அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அறிவை மட்டுமே நம்பாதே. அறிவு நம்மை ஆட்கொண்ட போதும் அறிவு நம்மை ஆட்கொண்ட போதும் அடக்கி ஒடுக்கி வைத்ததன் பின்பும் அடக்கி ஒடுக்கி வைத்ததன் பின்பும் அதையும் மீறி பீறிட்டு வருமே, அதையும் மீறி பீறிட்டு வருமே, அழகாய் மனதில் உதித்து எழுமே. அறிவு நம்மை ஆட்கொண்ட போதும் அடக்கி ஒடுக்கி வைத்ததன் பின்பும் அதையும் மீறி பீறிட்டு வருமே, அழகாய் மனதில் உதித்து எழுமே. அதுவே நமது நம்பிக்கையாகும். அறிவை விடவும் ஆற்றலை நம்பி அறிவை விடவும் ஆற்றலை நம்பி அன்றே இறங்கி நன்றே புரிந்தால் என்றும் வெற்றி எதிலும் வெற்றியே. அறிவை விடவும் ஆற்றலை நம்பி அன்றே இறங்கி நன்றே புரிந்தால் என்றும் வெற்றி எதிலும் வெற்றியே. நம்பிக்கை எண்ணத்தை நாளும் விதைத்து நம்பிக்கை எண்ணத்தை நாளும் விதைத்து தும்பி கையானை துணைக்கு அழைத்து துணிந்து இறங்கி துவங்குதல் கொண்டால் துணிந்து இறங்கி துவங்குதல் கொண்டால் தொடக்கம் முதலே தொடங்கிடும் வெற்றி. இடுக்கண் எதுவும் என்றும் வாரா இடுக்கண் எதுவும் என்றும் வாரா நடுக்கமின்றி நம்பிக்கை கொண்டு களத்தில் இறங்கி கடினமாய் உழைத்தால் களத்தில் இறங்கி கடினமாய் உழைத்தால் கூடியே வருமே தேடிய வெற்றி. அறிவு நம்மை ஆட்கொண்ட போதும் அடக்கி ஒடுக்கி வைத்ததன் பின்பும் அதையும் மீறி பீறிட்டு வருமே, அழகாய் மனதில் உதித்து எழுமே. அதுவே நமது நம்பிக்கை ஆகும். அறிவை விடவும் ஆற்றலை நம்பி அன்றே இறங்கி நன்றே புரிந்தால் என்றும் வெற்றி எதிலும் வெற்றியே. நம்பிக்கை எண்ணத்தை நாளும் விதைத்து தும்பிக்கையானை துணைக்கு அழைத்து துணிந்து இறங்கி துவங்குதல் கொண்டால் தொடக்கம் முதலே தொடங்கிடும் வெற்றி. இடுக்கண் எதுவும் என்றும் வாரா நடுக்கமின்றி நம்பிக்கை கொண்டு களத்தில் இறங்கி கடினமாய் உழைத்தால் கூடியே வருமே தேடிய வெற்றி. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.